தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிசம்பர் இரண்டு செவ்வாய்க்கிழமை சரியாக காலை பதினோரு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. இந்த அறிக்கையானது என்னவென்றால், அதாவது நேற்றைக்கு மழைப்பொழிவை சென்னையில் பல இடங்களில் கொடுத்த மழைப்பொழிவின் அளவை தான் நம்ம இந்த அறிக்கையில் பார்க்க போகிறோம். நாம் இதை கடந்த கால அறிக்கையில் நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது டெல்டா முதல் சென்னை கடலோரம் இந்த நிகழ்வினால் நமக்கு வந்து கனமழை முதல் அதீத கனமழை வரைக்கும் பெய்ய வாய்ப்புள்ளது அப்படின்னு சொன்ன அடிப்படையில் இந்த நிகழ்வு எங்கே, அதாவது ஆந்திரா போகும் என்ற, அதாவது ஒடிசா போகும் என்ற இந்த மாதிரி பல விமர்சனங்களுக்கு இடையே இந்த நிகழ்வு நம்ம கரையை நோக்கி, அதாவது நோக்கி செல்லக்கூடிய தருவாயில் மழைப்பொழிவு கொடுக்காத நிலையிலையும் நம்ம அறிக்கைகளை விமர்சனப்படுத்தியவர்களுக்கும் இந்த மழைப்பொழிவு ஒரு உதாரணமாக அமைந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். அதாவது நான் வடகடலோரங்களுக்கு மழைப்பொழிவு போதும் போதுன்ற அளவுக்கு கூட மழைப்பொழிவு கொடுப்பதற்கான ஒரு அமைப்பாக இருக்கும். இது வடக்கு நோக்கி சென்றாலும் அது தெற்கு நோக்கி தமிழக கரை தான் நோக்கி வரும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் நேற்றைக்கு பார்க்கும் பொழுது கனமழையாக சென்னையின் புறநகர் பகுதிகள், அதாவது வடக்கு சென்னை மெ மெயினாக சொல்லணும்னா எண்ணூறு பகுதிகள் இருநூற்று அறுபது மில்லிமீட்டர் அளவிற்கும் மழைப்பொழிவு, பாரிஸ் கார்னர் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர் இருநூற்று ஐம்பது கிட்டத்தட்ட இருபத்தைந்து சென்டிமீட்டர் சொல்லலாம். ஐசோஸ் இருநூற்று இருபத்தி நான்கு, மணலி நியூட்டன் நூ இருநூற்றி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கு, பேசின் பிரிட்ஜ் நூற்றி தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஏழு மில்லிமீட்டர் அளவிற்கு, நியூ கல கலெக்டரேட் பில்டிங் நூற்றி தொண்ணூற்றி ஏழு புள்ளி இரண்டு, பெரம்பூர் கார்ப்பரேஷன் தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு மில்லிமீட்டர், மணலி டபிள்யூ பத்தொன்பது நூற்றி எண்பத்தி ஆறு, விம்கோ நகர் நூற்றி எண்பத்தி நான்கு புள்ளி இரண்டு, மலன் மணலி டபிள்யூ பதினெட்டு நூற்றி எண்பத்தி மூன்று, வடபழனி நூற்று எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று, சென்னை நுங்கம்பாக்கம் நூற்றி எண்பத்தி ஒன்று புள்ளி ஆறு, டிஜிபி ஆஃபீஸ் நூற்றி எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர், மேடவாக்கம் ஜங்ஷன் நூற்றி இருப நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி இரண்டு, அயனாவரம் தாலுக் நூற்றி எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், சிடி ஹாஸ்பிட்டல் தண்டையார்பேட் நூற்று எழுபத்தி ஒன்று, தண்டையார்பேட் டபிள்யூ ஃபார்ட்டி டூ நூற்று அறுபத்தி ஆறு புள்ளி இரண்டு, கத்திவாக்கம் நூற்று அறுபத்தி ஐந்து புள்ளி மூன்று, நுங்கம்பாக்கம் நூற்று அறுபத்தி ஒன்று புள்ளி மூன்று, சாலிகிராமம் நூற்று அறுபது, சைதாப்பேட்டை நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி, அதாவது கிட்டத்தட்ட பதினைந்து சென்டிமீட்டருக்கு இப்படி பதிமூன்று, பன்னிரெண்டு, பத்து, பதினொன்று மினிமம் ரெயின்ஃபால்னு பார்க்கும் பொழுது நமக்கு மடி மடிப்பாக்கம் முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் அளவிற்கு சென்னையின் பல இடங்களில் கொட்டி தீர்த்துள்ளது கனமழைன்னு சொல்லலாம். செங்கல்பட்டு மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவு, அரியலூர் இப்படி உட்புற மாவட்டங்கள், அதாவது தென் தெற்கு காற்றின் உள்ளீடின் காரணமாக டெல்டாவின் சில பகுதிகளிலையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் சில பகுதிகளிலும் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. அங்கேயும் மழைப்பொழிவு, அதாவது கோவை மாவட்டத்தின் சோலையார் பகுதிகள் நான்கு மில்லிமீட்டர் அளவிற்கு, திண்டுக்கல் பகுதிகள் பழனி இரண்டு, கள்ளக்குறிச்சியின் உளுந்தூர்பேட்டை பகுதிகள் இரண்டு மில்லிமீட்டர் அளவிற்கு, காஞ்சிபுரம் பகுதிகள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து புள்ளி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, மதுரையின் மதுரை ஏர்போர்ட் பகுதி பதினேழு புள்ளி ஆறு, நாகப்பட்டினம் வேதாரண்யம் எட்டு புள்ளி இரண்டு, இப்படி பல இடங்களில் மழைப்பொழிவை லேசாக, அதாவது தெற்கு காற்றின் உள்ளீடின் காரணமாக மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் இன்னும் சென்னையின் பல பல பகுதிகளில் மழைப்பொழிவு தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இந்த நிகழ்வு நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், வடக்கு நோக்கி எங்கே செல்ல முற்பட்டாலும் அது உயரழுத்தின் தாக்கத்தினால் நமக்கு வந்து தெற்கு நோக்கி தான் இந்த நிகழ்வு தள்ளப்படும் என்று சொன்ன அடிப்படையில் இன்றைக்கு அது வந்து வலுவிழந்து கொண்டே அது வந்து வடதமிழகம் கரை நெருங்கும் அமைப்பாக இருக்கும். தென்மேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வந்து இது தமிழக கரை ஏறும்ன்றதை நம்ம அடிப்படையில் நம்ம ஆரம் ஆரம்ப காலகட்ட அறிக்கையில் பார்க்கக்கூடியவர்களுக்கு தெரியும். இதை தான் நம்ம சொல்லக்கூடியது. மழை பொழிவான தொடங்கக்கூடிய அதே வேளையில் இது கரை நோக்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை கடலோர மாவட்டங்களிலும் அவ்வப்பொழுது மழைப்பொழிவு ஏற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். தெற்கு காற்றினுடன் காரணமாக மழைப்பொழிவு அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. இது மதிய வேளையில் இன்னும் அப்டேட்ஸ் வரும்பொழுது இன்னும் கூடுதலாக எந்தெந்த மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருக்கிறது அப்படின்றத நம்ம தெளிவாக நம்ம ஒரு வானிலை அறிக்கை நம்ம கொடுப்போம். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.